தேனியில் ttv தினகரனை எதிர்த்து mansoor alikhan களமிறங்கவிருப்பதாக அறிக்கை வெளியிட்டிருப்பது பரபரப்பாக பேசப்படுகிறது. எந்த ஆளான கட்சியுடன் கூட்டணி வைத்தாலும் சரி என்று சவால் விட்டுள்ளார் mansoor alikhan. மக்களவைத் தேர்தல் நெருங்கும் நிலையில் அரசியல் கட்சிகள் தீவிரமாக தயாராகி வருகின்றன. அதுவும் கூட்டணி, தொகுதி பங்கீடு என அரசியல் களம் சூடுபிடித்துள்ளது. மக்களவைத் தேர்தலுக்காக நடிகர் மன்சூர் அலிகானும் தீவிரமாக களமாட ஆரம்பித்துள்ளார். இந்த நிலையில் ttv தினகரனுக்கு எதிராக களமிறங்கவிருப்பதாக mansoor alikhan அறிக்கை வெளியிட்டுள்ளார். அந்த அறிக்கையில், தேனியில் ttv dhinakaran போட்டியிட்டால் எதிர்த்து நான் போட்டியிடுவேன். 1999ஆம் ஆண்டு புதிய தமிழகம் சார்பில் கட்டை வண்டி சின்னத்தில் போட்டியிட்டு 1 லட்சம் வாக்குகள் பெற்றேன். முதன் முதலில் களமிறங்கிய ttv dhinakaran முன்னாள் முதலமைச்சர் ஜெயலலிதாவின் பெயரால் வெற்றி பெற்றார். ஆனால் அவரை எப்படி ஒழித்தார்கள், எவ்வளவு கொடூரம் செய்தார்கள் என்று நாடறியும். நான் அவரது மரணத்தை விசாரித்து வழக்கு போட்டு எல்லா ஆவணங்களும் வைத்திருக்கிறேன். எப்படி ஜெயலலிதாவின் கொள்கைகளுக்கு எதிராக செயல்பட்டு அவரிடம் நயவஞ்சகம் செய்து மக்களுக்கும் தமிழ்நாட்டுக்கும் துரோகம் இழைத்து ஜெயலலிதாவை நாடகமாடி ஆளுநர் உட்பட யாரையும் பார்க்க விடாது மாய்த்த கொடூரத்தை எடுத்து சொல்ல மக்களோடு மக்களாக நின்று 1999ஆம் ஆண்டு நான் தோற்ற அதே பெரியகுளம் தேனி மண்ணில் நான் நாடாளுமன்ற தேர்தலில் போட்டியிட்டு துரோகிகளை மண்ணை கவ்வ வைப்பேன். இது சத்தியம். எந்த ஆளான கட்சியுடன் கூட்டணி வைத்தாலும் சரி, இந்தா வர்றேன்டா என அறிக்கையில் நடிகர் mansoor alikhan தெரிவித்துள்ளார்.